வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை வரலாறு காணாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படவில்லை. இந்த வாரத்திலையும் மேற்கொண்டு அது தொடர்ந்து கடுமையாக சரிவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில தங்கத்தோட விலையும் இந்திய பங்குச்சந்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நூற்றி ஒன்பதாக காணப்படவில்லை. எட்டு கிராம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தொன்னு அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்பட்டது. இன்னைக்கு காலை நேரத்தில் விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரிவுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டுல காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படவில்லை. மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபதாயிரத்துல இருந்து அதிகபட்சமா எழுபத்தி நான்காயிரம் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கணதிலும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்து நாற்பது ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபதாயிரத்து நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபதாயிரத்துல காணப்படுறது குறைந்தபட்சமா அறுபத்தி ஐந்தாயிரத்துல இருந்து அதிகபட்சமா அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏன் இந்த மாதிரி தாறுமாறா சரியுதுன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் கடுமையா சரிய ஆரம்பிச்சிச்சு. இதோட தாக்கம் தான் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சிறப்பா தெரிஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய பங்குச்சந்தையானது தொடர்ச்சியாக ஏற்றத்தை பெற்றுக்கொண்டு வரும் வேளையில் எண்பதாயிரத்து ஐநூறு புள்ளிகள் என்ற அதனுடைய உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து வரலாறு காணாத சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது அதிகமாக கொடுத்துள்ள வேளையில் இந்திய பங்குச்சந்தையானது மேற்கொண்டு இந்த வாரத்தில் அதிகபட்சமாக குறைந்தபட்சமாக எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக எண்பத்தி மூன்றாயிரம் எண்பத்தி நான்காயிரம் புள்ளிகள் வரை தொட வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் அதிரடியாகவும் சரிந்து கொண்டே வருகிறது என்பதே நிதர்சனமான உண்மை.